இந்த வருடம் தீபாவளி திருநாளானது அக்டோபர் 20 திங்கட்கிழமையில வந்திருக்கு. திங்கள் அப்படின்னாவே சந்திரனுக்குரிய நாள். அப்ப சந்திர பகவானோட ஆதிக்கம் நிறைந்த நாள். இந்த தீபாவளி திருநாளில் எல்லாரும் என்ன கேட்பாங்க, கங்கா ஸ்நானம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்பாங்க. விடியற் காலையிலேயே நம்ம பிரம்ம முகூர்த்தத்துக்குள்ளே குளிச்சுட்டு நம்ம எல்லா வேலையும் அன்றைய தீபாவளி திருநாளில் நம்ம என்னென்ன செய்வோமோ, பட்டாசு வெடிப்பது, புத்தாடை அணிவது எல்லாமே இந்த காலையில் நம்ம குளிச்சுட்டு செய்கிறது தான் சிறப்பு. அந்த மாதிரி காலையில் எழுந்து இந்த குளிக்கக்கூடிய நீரில் இந்த பொருட்களெல்லாம் சேர்த்து குளித்தோம் அப்படின்னா தான் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. நீங்கள் அதற்கு பிறகு குளிக்கலாமா அப்படின்னா அட்லீஸ்ட் காலையில் ராகு காலம் பார்த்தீங்கன்னா 7:30 to 9. அதனால் இந்த 7:30 மணிக்கு முன்பாக, அதுவும் காலையில் 6 to 7 அந்த சந்திர ஓரைக்குள்ளே நீங்கள் குளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. அதையும் விட்டுட்டு 9 மணிக்கு மேலே குளிக்கலாமா, நான் லேட்டாக தான் எந்திரிச்சேன் அப்படின்னெல்லாம் சொல்கிறவங்க குளிச்சா வேஸ்ட்டு. இருந்தாலும் 9 to 10:30க்குள்ளேயாவது குளிச்சிருங்க. 10:30 to 12 பார்த்தீங்கன்னா யமகண்ட நேரம். நாம் எப்பவுமே நம்ம குளிக்கக்கூடிய நீரில் வந்து சில பொருட்களை சேர்த்து குளித்தோம் அப்படின்னா நமக்குள்ளே இருக்கக்கூடிய எதிர்மறை சக்தி விலகி நல்ல ஒரு புத்துணர்ச்சியும் நேர்மறை சக்தியும் நமக்கு கிடைக்கும். நமக்கு கிடைச்சது அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற எல்லோருக்குமே கிடைக்கும். அதனால் சில பொருட்களை நம்ம தண்ணீரில் வந்து சேர்த்து குளிக்கணும். அதுவும் பெண்கள் குறிப்பாக சேர்த்து குளிக்கணும் அப்படின்னு ஆன்மீக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. பெண்கள் தான் குளிக்கணும், ஆண்கள் குளிக்கக்கூடாதுன்னு சொல்லலை, எல்லாருமே குளிக்கணும். முதல்ல பெண்கள் வந்து கட்டாயம் இந்த பொருட்களெல்லாம் சேர்த்து குளிக்கணும்னு சாஸ்திரத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பொருட்களெல்லாம் சாதாரண நாட்கள்லையே சேர்த்து குளிக்கணும் அப்படின்னா ஒரு விசேஷ நாட்களில், விரத நாட்களில் இது மாதிரி பொருட்களை நம்ம சேர்த்து குளிக்கும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியானது நம்ம வீட்டில் கிடைக்கும். தண்ணீருக்கு வந்து நம்ம ஆன்மீகத்தில் வந்து மிக முக்கிய பங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதனால தான் சொல்லுவாங்க பாருங்க, 2 டம்ளரில் தண்ணியை வச்சுக்கிட்டு ஒரு டம்ளரில் நெகட்டிவ் வேர்டையும் ஒரு டம்ளரில் வந்து பாசிட்டிவ் வேர்டையும் சொல்லி பாருங்களேன். அந்த நெகட்டிவ் வேர்டு சொன்ன டம்ளரில் இருக்கிற தண்ணீர் வந்து அப்படியே பாசாம் பிடிச்சி போய் அது ஒரு ஸ்மெல் வர்ற மாதிரி கொஞ்சம் நாட்கள் அப்படியே இருந்ததுன்னா ஆயிடுமா. அந்த இன்னொரு பாசிட்டிவ் வேர்டு சொன்ன டம்ளரில் இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து அப்படியே தெளிவாக அப்படியே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சயின்ஸ் படியே நிரூபித்த உண்மை. அதனால தண்ணீருக்கு வந்து ஒரு அபரிமிதமான சக்தி இருக்கு. அதனால தொடர்ந்து தண்ணீர்ல வந்து சில பொருட்களை நம்ம போட்டு குளிக்கிறப்ப நமக்கு தீராத கஷ்டம் இருந்ததுன்னா கூட விலகும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல வந்து சொல்லப்பட்டுள்ளது. சரி, இதுல வந்து ஒரு 10 பொருட்கள் வந்து சொல்றேன். அதுல உங்களால முடிஞ்ச பொருட்கள் அதை போட்டு நீங்க குளிங்க. கட்டாயம் உங்களுக்கு செல்வ வளத்தோட ஆரோக்கியத்தோட நீங்க நல்லா இருக்க முடியும். முதல்ல கல்லுப்பு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். நாம குளிக்கக்கூடிய நீர்ல வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய கல்லுப்பு. நீங்கள் வீட்டில் வந்து இந்த சால்ட், அதாவது நம்ம நிறைய பேர் இந்துப்பு பயன்படுத்துவோம்ல, அதில் இருக்கக்கூடிய கல்லுப்பெல்லாம் நம்ம இங்கே போடக்கூடாது. வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய கல்லுப்பை போட்டு குளிச்சிங்க அப்படின்னா அது நம்மளுடைய ஆறாவை வந்து சுத்தப்படுத்தும். சால்ட் தெரப்பினே சொல்லுவாங்க. நம்ம தண்ணீரில் வந்து கல்லுப்பை போட்டு குளிக்கிறதுனால நமக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் முற்றிலும் நீங்கும். கல்லுப்புங்கிறது மகாலட்சுமியோட அம்சம் இல்லையா? மகாலட்சுமியோட அருளும் ஆசியும் கிடச்சி இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு பணம் சேரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இது மருத்துவ ரீதியாக பார்த்தீங்கனாலும் ஆஸ்துமா, மூக்கடைப்பு, ஜலதோஷம் இது மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் நீக்கும். அதனால் கல்லுப்பு வந்து எப்பவுமே நீங்கள் டெய்லியுமே போட்டு குளிக்கலாம். டெய்லி போட்டு குளிச்சா பிசு பிசுன்னு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வாரத்தில் 2-3 நாளாவது இந்த கல்லுப்பை போட்டு குளிக்கலாம். அடுத்தது மஞ்சத்தூள். நம்ம வாழ்க்கையில் திருப்பு முனையாக அமையிறது அப்படின்னா திருமணம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த திருமணம் வந்து ரொம்ப தள்ளி போயிட்டே இருக்கும், திருமண தடை இருக்கும். அவங்கெல்லாம் வியாழக்கிழமை அன்னைக்கு தண்ணீரில் வந்து மஞ்சத்தூளை போட்டு குளிச்சா திருமண தடை வந்து நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. மஞ்சளும் வந்து மகாலட்சுமிக்கு உரிய பொருள். இந்த மஞ்சளில் வந்து ஆன்டிபயாட்டிக் இருக்குது. அதனால் இது மருத்துவ ரீதியாக பார்த்தீங்கன்னாலும் ஆரோக்கியத்தை தரும். திருமண தடை இருக்கிறவங்க தான் இந்த மஞ்சத்தூளை போட்டு குளிக்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இது மாதிரி விசேஷ நாட்களில் துளி மஞ்சத்தூளை நம்ம தண்ணீரில் கலந்து அதை குளிக்கிறதன் மூலம் நல்ல ஒரு நேர்மறை சக்தி நமக்கு கிடைக்கும். அடுத்தது பால். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஒரு பதட்டத்தோடையே ஸ்ட்ரெஸ்ஸோடையே இருப்பாங்க. அவங்க ஒவ்வொரு திங்கக்கிழமையும் பாலை வந்து 1 லிட்டரு பால் ஊற்றணும், அரை லிட்டரு பால் ஊற்றணும்னு இல்லை, ஒரு ஸ்பூன் ஊற்றுனீங்கன்னா போதும். அதை குளிக்கிற நீரில் கலந்து குளிக்கிறதுனால அவங்களோட உடலும் மனதும் நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். மனசில் ஒரு நிம்மதியும் அமைதியும் நிலவும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வருடம் தீபாவளி திருநாளானது திங்கக்கிழமையில வருது. திங்கள்னா சந்திர பகவானுக்கு உரியது. சந்திரனுக்கு மிக உகந்த ஒரு பொருள் அப்படின்னா பாலை சொல்லலாம். பச்சரிசி, பால், வெண்மை நிறங்கள்ல இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் சந்திர பகவானோடு தொடர்புடையது. அதனால இந்த பாலை வந்து குளிக்கிற நீர்ல ஒரு ஸ்பூன் வந்து கலந்து குளிச்சிங்கன்னாவே போதும், அவங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனையும் நீங்கும், பல்வேறு விதமான நோய்களையும் அது நீக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அடுத்தது படிகாரம். நான் ஏற்கனவே படிகாரத்தை பற்றி சொல்லியிருக்கேன். படிகார கல் வந்து வீட்டில் எப்பவுமே வாங்கி ஒன்று வச்சிருங்க. அந்த படிகாரம் வந்து நம்மளுடைய நெகட்டிவ் எனர்ஜியை வந்து நீக்கும். இந்த படிகார கல்லை வந்து நீங்கள் குளிக்கிற நீரில் போட்டு 1/2 an hour அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறம் குளிக்கிறதுக்கு முன்னாடி அந்த கல்லை எடுத்து வச்சுட்டு நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய எதிர்மறை சக்தி, மற்றவர்களால் ஏற்படக்கூடிய கண் திருஷ்டி, பொறாமை, இதனால் ஏற்படக்கூடிய எதிர்மறை சக்தி அனைத்தையுமே வெளியேற்றக்கூடிய சக்தி இந்த படிகார கல்லுக்கு இருக்குது. அதனால் இந்த நாளில் மறக்காமல் இதை நீங்கள் வந்து குளிக்கிற நீரில் சேர்த்துக்குங்க. அடுத்தது வேப்பலை. வேப்பலை வந்து அம்மனுக்கு மிக உகந்தது. இந்த வேப்பலையை கொஞ்சோண்டு, ரொம்ப கூட வேணாம், 4 இலை 4 இலை உங்கள் குளிக்கக்கூடிய நீரில் போட்டு குளிச்சிங்க அப்படின்னா சரும பிரச்சனைகளை தீர்க்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை நீக்கும். பராசக்தியோட மறு உருவமே வேப்பிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அம்மனுக்கு உகந்த இந்த வேப்பிலையும் நம்ம அதில் போடுறோம். இந்த வேப்பிலை அம்மை கண்டவர்களை சுற்றி வேப்பிலையை வந்து கொத்தாக போட்டு வைப்பாங்க. அது கிருமி நாசினி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் போடுவாங்க. நிறைய கோவிலில் பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் தல விருட்சமாக இருக்கும். அடுத்தது எலுமிச்சை சாறு. எலுமிச்சை சாறு சும்மா கொஞ்சோண்டு, அதுவும் பால் மாதிரி ஒரு 1/4 டீஸ்பூன் ஒரு அரை டீஸ்பூன் விட்டு அதையும் நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கண் திருஷ்டியால் ஏற்பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். நிறைய மருத்துவ குணங்களும் அதில் இருக்குது. அடுத்தது நாம் குளிக்கக்கூடிய நீரில் சந்தனமோ சந்தன எண்ணெயோ சேர்த்து குளிச்சிங்க அப்படின்னா பொருளாதார ரீதியாக உங்களுக்கு ஏதாவது தடை இருந்தது அப்படின்னா அந்த தடைகள் அனைத்தும் விலகும், கடன் பிரச்சனை தீரும், வருமானம் பெருகும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அடுத்தது பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும் தன்மை உடையது. இதை வந்து நம்ம கொஞ்சம் தண்ணீரில் குளிக்கக்கூடிய நீரில் போட்டு குளித்தோம் அப்படின்னா அதிர்ஷ்டத்தை ஈர்த்து பண வரவை அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளது. அடுத்தது வெட்டிவேர். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பண வசியத்துக்காகவும் தாந்திரீக பொருளாகவும் பயன்படக்கூடியது இந்த வெட்டிவேர். நிறைய மருத்துவ குணங்கள் உடையது. வெட்டி வேரை எல்லா கோவில்லையும் பார்த்தீங்கன்னா அபிஷேக நீரில் போட்டு வச்சு அந்த நீரை தான் சுவாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த அபிஷேக நீரால் வந்து வெட்டி வேரை போடும்போது அதனுடைய சக்தி அதிகமாகும், அந்த உரு ஏற்றுற மாதிரி. அதனால் நம்மளும் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள், பித்ரு சாபம், பித்ரு கடன் இதெல்லாம் விலகணும் அப்படின்னா இந்த வெட்டி வேரை வந்து பயன்படுத்துவோம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.